ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 12th standard original mark sheet வந்து என்றைக்கு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அதை பற்றின வீடியோ தான் இது. ஸோ மார்ச் 2024க்கான இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு, அதாவது 12th standard public exam எழுதின ஸ்டூடெண்ட்ஸுக்கு மறுகூட்டல், மறு மதிப்பீடு இது எல்லாமே, சரிங்களா? ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரீவேல்யூவேஷன் இது எல்லாமே போட்டிருப்பாங்க, ரீடோட்டலிங் இது எல்லாமே. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் மார்க் ஷீட் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. என்னையிலேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1/8/2024லேருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய மார்க் ஷீட்டை ஸ்கூலில் வாங்கிக்கலாம், சரிங்களா? நீ இதில் ஒரு முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கூலில் வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? பள்ளி மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளியிலும் தனித்தேர்வர்கள் தாங்கள் தேர்வு எழுதிய மையத்திலும் அசல் மதிப்பெண் சான்றுகளை மதிப்பெண் பட்டியலினை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்கூல் படித்து எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுடைய ஸ்கூல்லேயும், தனித்தேர்வராக எழுதியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே எக்ஸாம் எழுதுனீங்களோ அங்கே தான் கொடுப்பாங்க. புதிய நடைமுறையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 600 மதிப்பெண்கள் தேர்வு எழுதுறதுக்கு மதிப்பெண் சான்றிதழ்கள் நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. இதில் ஒரு முக்கியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகளில் அனைத்து பாடங்கள்லையும் நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுக்கான மதிப்பெண் சான்றிதழ்கள் தனித்தனியாக கொடுப்பாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் 11th 12th அந்த டைமு எக்ஸாம் டைமில் 6 சப்ஜெக்ட்டும் அரியர்ஸ் எதுவும் இல்லாமல் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியான மார்க் ஷீட் வரும். சப்போஸ் நீங்கள் வந்து அரியர்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா 11th வச்சுருந்தாலோ அல்லது 12th வச்சுருந்தாலோ உங்களுக்கு 2 மார்க்ஸும் ஒரே மார்க் ஷீட்டில் வரும். நீங்கள் வந்து எப்போ கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ, சரிங்க, கம்ப்ளீட்டாக 12th pass பண்ணிட்டீங்க, கம்ப்ளீட்டாக 11th pass பண்ணிட்டீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு தனித்தனியான மார்க் ஷீட்டை வந்து வந்து என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஸோ பாஸ் பண்ணல அப்படின்னா ஒரே மார்க் ஷீட்டாக தான் வரும், 11th and 12th combine பண்ணி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பழைய நடைமுறை, அதாவது 1200 மார்க்ஸுக்கு வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதெல்லாம் 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க, சரிங்களா? அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நிரந்தர மதிப்பெண் வச்சு தேர்வு எழுதிய நிலையில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வர்கள் இதற்கு முந்தைய பருவங்களில் தேர்ச்சி பெறாத பாடங்களை மார்ச் 2024 பொதுத் தேர்வில் எழுதி அனைத்து பாடங்களும் தேர்ச்சி பெற்றிருப்பின் அவர்களுக்கு ஒருங்கிணைக்கப்பட்ட அசல் மதிப்பெண் சான்றுகளும் முழுமையாக தேர்ச்சி பெறாதவர்களுக்கு அவர்கள் தேர்வு எழுதிய பாடங்களுக்கான மதிப்பெண் சான்றுகளும் வழங்கப்படும். நிரந்தர பதிவெண் இல்லாமல் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வு எழுதிய தேர்வர்கள் தற்போது மார்ச் ஏப்ரல் 2024 பொதுத் தேர்வு எழுதியிருப்பின் அவர்கள் தேர்வு எழுதிய பாடங்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான மார்க் ஷீட் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம், சரிங்களா? Thank you for வாட்சிங்.